பிரச்சனை குறித்து விளக்குவதற்காக இன்று பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெறுகிறது. கடந்த ஒரு வார காலம் ஏறக்குறைய முப்பது வருடங்களுக்கு மேலாக தமிழகத்தில் கள் இறக்குதல், அது பனைமரமாக இருந்தாலும் தென்னை மரமாக இருந்தாலும் சரி, கள் இறக்குவதும் நாட்டு சாராயம் காய்ச்சுவதும் மதுவிலக்கு சட்டத்தினுடைய நான்காவது விதிகளின்படி ப்ராஹிபிஷன் ஆக்ட் ஃபோர் வழி அது தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழகத்தில் சில அமைப்புகள், ஒரு அரசியல் கட்சி அவரோடு சேர்ந்து கொண்டு கள் ஒரு உணவு, அது எங்களுடைய உரிமை என்ற ஒரு முழக்கத்தோடு தடை செய்யப்பட்ட கள்ளுச்சாராயத்தை சட்டவிரோதமாக அதை உற்பத்தி செய்வதும் அதே போல அதை மக்களுக்கு விநியோகம் செய்யக்கூடிய ஒரு சட்ட விரோதமான நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகிறார். இது முழுக்க முழுக்க தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்யக்கூடிய ஒரு அநீதியாகும். இந்தியாவினுடைய எந்த மருத்துவ கழகங்களும் கள் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட உணவு என்று சொல்லவே இல்லை. அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு பொய்யை பலமுறை செய்கின் சொல்லுகின்ற பொழுது அது உண்மையாகிவிடும் என்ற ஒரு தவறான நம்பிக்கையில் தொடர்ந்து கள் உணவுதான், அது மது அல்ல என்று தவறான பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறார்கள். அரசியல் கட்சிகள் அதுபோன்று சிலர் வந்து அரசியல் லாபத்துக்காக செய்வது என்பது வேறு. ஆனால் அதற்கு உடந்தையாக சில விவசாய சங்கங்களும் அதற்கு பலியாகி அண்மை காலமாக அவர்களும் இது வந்து கள் இறக்குவதற்கு, அதாவது இன்னும் சொல்லப்போனால் கள்ளு சாராயத்தை இறக்குவதற்கு அனுமதி வேண்டும் என்று அவர்களும் இது போன்று வந்து சட்டத்தை மீறி பனை தென்னை மரங்களிலே அந்த கள்ளு சாராயத்தை இறக்குவதற்கு துணிந்து செயல்படக்கூடிய சூழ்நிலையை சில இடங்களில் பார்க்கிறோம்.
என்னுடைய மிக முக்கியமான வேண்டுகோள், நான் ஏற்கனவே சொன்னது போல கள் உணவே அல்ல, அது முழுக்க முழுக்க மதுதான். தமிழகத்தினுடைய அனைத்து இலக்கியங்களுமே, அது திருக்குறள் முதல் சிலப்பதிகாரம் முதல் திருமூலர் முதல் அனைவருமே கள் அனைவராலும் வெறுத்து ஒதுக்கப்பட வேண்டியது என்றுதான் சொல்லியிருக்கிறார்களே தவிர அதை எந்த இடத்திலேயும் அதை அரு அருந்துவது உடலுக்கு நல்லதென்றோ அது பண்பாடு என்றோ குறிப்பிடவில்லை. ஆனால் ஏறக்குறைய முப்பது வருடங்களுக்கு மேலாக தமிழகத்தில் தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த கள் சாராயத்தை துணிந்து இறக்குவதற்கு, அதை வந்து விற்பனை செய்வதற்கு ஒரு சிலர் ஈடுபடுவதை தமிழ்நாடு அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது என்பது வருத்தமாக இருக்கிறது. நேற்றைய முன்தினம் பொள்ளாச்சி அருகே தேவம்பாடி வலசு என்ற பகுதியில் இதுபோல வந்து கடந்த பதினைந்தாம் தேதி நாம் தமிழர் கட்சியை சார்ந்த seeman அவர்கள் பெரிய தாளியில பனைமரம் ஏறி கள் இறக்கியதை அடிப்படையாக வைத்து அங்கே தேவன்பாடி வலசிலே சில விவசாயிகள் வந்து கள் இறக்கிறதுக்கு முயற்சி செய்திருக்கிறார்கள். இப்பொழுது அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இதற்கு தூண்டுதலாக இருந்த seeman மீது இந்த நிமிடம் வரையிலும் வழக்கு பதிவு பதிவு செய்ததாக தெரியவில்லை. என்னுடைய மிக முக்கியமான வேண்டுகோள், இதுபோல அரசியல் லாபங்களுக்காக எதையாவது வாய்க்கு வந்ததை பேசுவது, ஆதாரமற்ற தகவல்களை வந்து பொதுமக்கள் மத்தியிலே சொல்லுவது, இதெல்லாம் இதையெல்லாம் நம்பி விவசாயிகள் வந்து மோசம் போய்விடக்கூடாது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோளாகும். நேற்று கூட திருப்பூரில் விவசாய சங்கம் என்ற பெயரில் ஒரு வக்கி வழக்கறிஞர் இது வந்து உணவுதான் என்று அவரும் சொல்லுகிறார். அதாவது ஒரு எதெல்லாம் உணவு எது உணவில்லை என்பது ஒரு மருத்துவ குழு சொன்னால் பரவாயில்லை. அவர் வழக்கறிஞராக இருக்கக்கூடியவர், அவர் ஏதோ ஒரு தகவலை எங்கிருந்தோ ஒரு வாட்ஸ்அப்பில் வந்ததை எடுத்து வைத்துக்கொண்டு அதை உணவுப் பொருள் என்று அவர்கள் துணிந்து பேச முயற்சி செய்கிறார்கள். இதையெல்லாம் நம்பி பல இடங்களில் வந்து விவசாயிகளும் அவர்களும் அறியாமையின் காரணமாக கள் உணவுதானோ, கள் இறக்கினால் சட்டம் த தவறில்லையோ என்ற எண்ணத்தில் வந்து அவர்கள் வந்து தவறாக வழி வழிநடத்தப்படுகிறார்கள். என்னுடைய அன்பான வேண்டுகோள், எந்த விவசாயியும் இது போன்ற சில போலி விவசாய சங்கங்கள், அவர்களுக்கும் விவசாயத்துக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை. சில பேர் விவசாய சங்கம் என்பது உண்மையாக விவசாயிகளுக்காக பாடுபடுவது என்பது வேறு. ஆனால் கட்ட பஞ்சாயத்து என்பதற்காகவே உருவாக்கப்பட்ட சில பேர் வக்கீலுக்கும் விவசாயத்துக்கும் அந்த சம்பந்தம் கிடையாது. அவர்களெல்லாம் கோர்ட்டுக்கு போகிறார்களா, எங்கே பிடித்தார்கள், என்ன பிடித்தார்கள் என்பது தெரியாது. அப்படிப்பட்டவர்களெல்லாம் வந்து விவசாயத்தினுடைய விவசாய சங்கத்தினுடைய பெயரை பயன்படுத்தி கொண்டு இன்னைக்கு வந்து விவசாய மக்களை வந்து தூண்டி கல் இருக்கிறதுக்கு சட்டவிரோதமான செயல்களை செய்வதற்கு தூண்டி விடுகிறார். ஆனால் தயவு இருந்து விவசாயிகள் இது போன்று டுபாக்கூர் போலியான விவசாய சங்கங்களுடைய தூண்டுதலுக்கு இரையாகிவிடக்கூடாது என்பது என்னுடைய வேண்டுகோள். விவசாயிகளுக்கு எவ்வளவோ பிரச்சனை இருக்குது. விவசாயிகளுக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்ல முடியாது. தக்காளி போடக்கூடிய விவசாயிகளுக்கு போடக்கூடிய போது ஒரு விலை இருக்கும், மார்க்கெட்டுக்கு வர்ற போது அது வாங்கறதுக்கு ஆளே இருக்காது. சுமை கூலி கூட தோட்டத்திலிருந்து சந்தைக்கு கொண்டு போகக்கூடிய கூலி கூட கிடைக்காது. அதே போலதான் பல பொருளுக்கு இப்பொழுது வந்து கடந்த ஒரு வார காலமாக கிருஷ்ணகிரி பகுதியில் விளையக்கூடிய மா மாம்பழத்துக்கு வந்து சரியான விலையிலிருந்து ரோட்டிலே கொட்டுகிறார். இதே போல கடந்த காலங்களிலே பால் உற்பத்தியாளர்கள் பாலுக்கு நல்ல விலை கிடைக்கும் என்பதற்காக இதே பல்லடம் பகுதியில பாலை வந்து கொட்டி போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து விவசாயத்தில் வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள். அதனால வந்து விவசாயிகள் நியாயமான கோரிக்கைகள், அதாவது தாங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருள்களுக்கு நியாயமான, அதாவது வந்து மினிமம் சப்போர்ட்டிவ் பிரைஸ் எம்எஸ்பி, அது வந்து அது கேட்கறது. அது வந்து தொடர்ந்து வந்து அது தேங்காயாக இருந்தாலும் சரி, மாம்பழமாக இருந்தாலும் சரி, காய்கறியாக இருந்தாலும் சரி, எந்த பொருளாக இருந்தாலும் குறைந்தபட்ச விலையை வந்து தீர்மானம் நிர்ணயம் செய்ய வேண்டும் என்று மத்திய மாநில அரசுகளை நாம் எல்லாம் தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். எனவே உண்மையான விவசாய சங்கங்கள், நேர்மையான விவசாய சங்கங்கள் மத்திய மாநில அரசுகளை வந்து எப்படிப்பட்ட கோரிக்கைகள் வைக்க வேண்டும் என்று சொன்னால், தேங்காய் திடீர்னு ஒரு நாளைக்கு எட்டு ரூபாய்க்கு விற்குது, ஒரு நாளைக்கு பத்து ரூபாய்க்கு விற்குது, இப்பெல்லாம் முப்பது ரூபாய்க்கு விற்கிது, நாளைக்கே முப்பது ரூபாய்க்கு விற்குமான்னு சொல்ல முடியாது. எனவே வந்து இதில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது, பாதிப்பு இருக்கிறது என்பது உண்மை. ஆனால் அதற்காக எந்த விதத்திலும் சம்மதம் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களுடைய உடல்நிலையை பாதிக்கக்கூடியது, உயிருக்கு பாதிப்பு உண்டாக்கக்கூடிய விஷத்துக்கு நிகரான கள்ளு சாராயத்தை இவர்கள் நல்லது, அது உடம்புக்கு நல்லது என்று தவறான பிரச்சாரம் செய்வது வந்து எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள கூடியதல்ல. தமிழ்நாடு அரசு இதில் வந்து இரண்டு விதமான முறைகளை கையாளக்கூடாது. சாதாரண விவசாயி இவங்க செஞ்ச பிரச்சாரத்தை நம்பி அந்த விவசாயிகள் போனால் அவங்க மேலே வழக்கு போட்டு நீங்கள் கொண்டு போய் ஸ்டேஷனில் வைக்கிறீங்க, அவங்கள தனிமைப்படுத்துறீங்க. அதே சமயத்தில் இன்னொரு கட்சி வந்து இப்போ எல்லாருக்கும் ஒரு வாரத்துக்கு முதலே முன்கூட்டியே தெரிவித்து அவர்கள் வந்து பனைமரம் ஏறுறாங்க, கல்லை இறக்குற மாதிரி காட்டுறாங்க, குடிக்க கொடுக்குறாங்க. அப்போ அவர்களுக்கும் ஒரு சட்டம் என்று சொன்னால் எல்லோருக்கும் சமமாக இருக்கணுமா இல்லையா? ஏன் என்று இரண்டு நிலையை வந்து மா காவல்துறை கையாளுது. அதனால சட்டம் ஏற்கனவே கள்ளுச்சாராயம் தடை செய்யப்பட்ட பொருள், யாருக்கும் இறக்குவதற்கு, அதை விற்பனை செய்வதற்கு, குடிப்பதற்கு உரிமை கிடையாது, அது வந்து அவர்கள் அனுமதி கிடையாது. எனவே அதை வந்து முற்றா தடை செய்யப்பட்ட பொருள் என்பதை தமிழ்நாடு அரசு பொதுவெளியில் அனைத்து அது வந்து வெளிப்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோளாகும். மேலும் வந்து இதில் வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை இருக்குது. இதை வச்சு தான் வந்து சின்ன சாதாரண விவசாயிகள் இரண்டு ஏக்கரை, மூன்று ஏக்கரை, ஐந்து ஏக்கர், பத்து ஏக்கரை விவசாயம் செய்து நேரடியாக தங்களுடைய முழு உடல் உழைப்பை வந்து செலுத்தக்கூடியவர்கள் யாரும் வந்து இதை பற்றி கவலைப்படுவதில்லை. இந்த விவசாயத்துக்கே போகாமல் நூறு ஏக்கர் இருநூறு ஏக்கர் வந்து கருப்பு பணத்தை வாங்கி போட்டு அதில் வச்சிருக்கிற விவசாய விவசாயின்னு சொல்லக்கூடியவர்கள் அவர்களெல்லாம் வந்து ரியல் எஸ்டேட்காரர்கள். அவர்கள் வந்து உடனடியாக ஒரு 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 பத்து லட்ச ரூபாய்க்கு ஒரு நிலத்தை வாங்கினா, ஒரு நூறு ஏக்கரா வாங்கினா உடனடியாக அதுக்கு வந்து ஐம்பது பெர்சன்ட் லாபம் கிடைக்கும்னு நினைக்கக்கூடியவங்க இன்னைக்கு வந்து அவங்களுக்கு வந்து ப்ராக்டிக்கலாக என்ன ஃபேஸ் பண்ணுறாங்கன்னா வேலையாட்கள் இல்லை கிடைக்கிறது இல்லைன்னு ஃபேஸ் பண்ணுறாங்க. அதில் முக்கியமாக கடந்த சில வருடங்களாகவே சில பண்ணையாட்கள், அந்த காலத்தில் ஆண்டான் அடிமை வச்சிருந்த மாதிரி சில பண்ணையார்கள், எல்லாத்துக்கும் எல்லாரும் பண்ணையாராக முடியாது, நூறு ஏக்கர் இரநூறு ஏக்கர் முந்நூறு ஏக்கர் வச்சுட்டு நேரடியாக விவசாயம் செய்யலாம், ஆட்களை வச்சு பண்ணி பண்ணையாட்கள். அவங்க வந்து இப்போ என்ன செய்கிறாங்கன்னா அந்த நூறு நாள் வேலை காரணமாக வேலையாட்கள் கிடைப்பது இல்லை. எனவே அவர் அதை வந்து எப்படி ஒழிக்கிறது அப்படின்னு பார்க்குறாங்க. அதே அதே போல் வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாடு அரசில் வந்து ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க குடும்பத்துக்கு. இதுக்கு இதெல்லாம் காரணத்தினால வேலைக்கு வர மாட்டாங்கன்னு நினச்சிட்டு இந்த ஆயிரம் ரூபாயும் பிடுங்கணும். அதே போல் அவர்களை வந்து தங்கள் தோட்டங்களுக்கு வந்து நூறு நாள் வேலைக்கும் போகக்கூடாது. அப்படின்னா அவங்களுக்கு எப்படி ஆசை வார்த்தை காட்ட முடியும்? இந்த கள் நல்லது, உடம்புக்கு நல்லது, அது உணவு என்று அவர்களை ஆசை வார்த்தை காட்டி இந்த நிலங்களுக்கு வந்து மீண்டும் அவர்களை வந்து அடிமைகளாக வேலை செய்ய வைப்பதற்கு தான் இது வந்து அவர்கள் திட்டமிடுகிறார்கள். அதாவது பனையேறி பனையேறி வந்து வாழ்க்கை நடத்தக்கூடியவர்கள் வந்து குழந்தை குழந்தைகளெல்லாம் வந்து இன்னைக்கு படித்து அவங்க முன்னேறுங்கிற போது அவங்கள மீண்டும் கீழே தள்ளி அவங்க பனையேறிகளாக இருக்கணும். கூலி தொழிலாளியுடைய பிள்ளைகள் படித்து அவங்க மேலே போகக்கூடாது, அவர்களும் மீண்டும் கூலி தொழிலாளியாக இருக்கணும். அப்படிங்கிற அந்த ஆண்டான் அடிமை செட்டப்பு மாறக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தோடு செயல்படக்கூடிய சில அமைப்புகள் ரகசியமாக தமிழ்நாட்டிலே இந்த கள் உணவு என்ற ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறார்கள். இது கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும். உடல் நலனுக்கு மட்டும் இல்லை, இது சமுதாயத்திலேயே வந்து மீண்டும் வந்து ஏழை பணக்காரன் என்ற அந்த விகிதாச்சாரத்தை அதை வந்து வித்தியாசத்தை வந்து அதிகப்படுத்தும். மீண்டும் வந்து அந்த குலக்கல்வின்னு இவங்கெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி வந்து பனையேறி மக்களுடைய அந்த குழந்தைகள் வந்து படிக்கவே போகக்கூடாது, அவர்கள் பனையேறதுக்கு பயிர் பயிற்சி கொடுக்கணும். அதே மாதிரி கூலிக்காரனுடைய விவசாய தொழிலாளர்களுடைய பிள்ளைகளும் அவங்கள கொண்டு வந்து கல் கொடுத்து அடிமைப்படுத்திட்டா அந்த பிள்ளைகளும் படிக்க போக மாட்டாங்க, அவங்களும் அவங்க தோட்டத்துக்கு வேலை செய்யறதுக்கு போவாங்க. ஸோ நிரந்தரமாக கூலி தொழிலாளர்களையும் இது வந்து உருவாக்குவதற்கும் இவங்க வந்து வசதிப்படுத்தவர்கள் மேலே இருக்கிறதுக்கு உண்டான ஒரு மிகப்பெரிய சதி, இதில் சர்வதேச சதி இருப்பதாகவே நான் கருதுகிறேன். இவங்க யாருக்கோ சேவை செய்வதற்காகத்தான் இந்த போலியான விவசாய சங்கங்களும் இந்த நாம் தமிழர் கட்சியை போன்றவர்களும் ஈடுபடுகிறார்கள். அதனால தமிழ் மத்திய மாநில அரசுகள் இந்த நூறு நாள் வேலைக்கு எதிராக அந்த அதில் வந்து அந்த மக்கள் போய் கொஞ்சம் சுதந்திரமாக இருக்கிறாங்க. இப்போ முதல்ல எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு காலையில் எட்டு மணிக்கு போகணும், மாலை ஆறு மணி வரலும் சன்செட் வரலும் வேலை செய்யணும். இப்படிதெல்லாம் கொஞ்சம் சுதந்திரமாக இருக்கிறத பிடிக்கல. அவங்கள மீண்டும் அடிமைப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் அவன் நோக்கமாக இருக்குது. இப்படித்தான் வந்து கடந்த காலங்களில் ரஷ்யாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு புரட்சிக்கு முன்பாக ஓட்கா கொடுத்து தான் வந்து அந்த மக்களை அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க. இதே வந்து அபனி கொடுத்து தான் சீனாவில் அடிமைப்படுத்தி வச்சாங்க. உலக நாடுகளில் வந்து மக்களை வந்து அடிமைப்படுத்தி வச்சுக்கணும்னா மதுபானங்களை தான் கொடுத்திருக்கார்கள். எனவே கள் மீண்டும் தமிழ் சமுதாயத்தை அடிமைப்படுத்துவதற்காகத்தான் அது வந்து பயன்படுமே தவிர அந்த சமுதாயத்துக்கு எந்த விதத்திலும் உடலுக்கோ வேறு எதுக்கும் நல்ல நன்மை பயக்காது. அதனால் தமிழ்நாடு அரசு இது வந்து ஒரு மௌனம் சாதிக்கக்கூடாது, மௌனம் சாதிக்கக்கூடாது. மொத்தமாக இந்த ஏழை எளிய மக்களை நிர்கதியாக்கி அவங்கள மென்டலாக அவங்கள அடிமைப்படுத்தி அவங்க அவங்க தோப்புக்குள்ளேயே கிடக்கணும், அவங்க காலடியிலே கிடக்கணும். இதுதான் இந்த சில பேருடைய நோக்கம். அது எல்லாருடைய நோக்கம் கிடையாது, சாதாரண விவசாய நோக்கம் கிடையாது. இது பண்ணையார் மேன்மைத்தனம், அதாவது வந்து நேரடியாக உடலுக்கு ஈடுபடாத சிலருடைய ஒரு சதியாக இருக்கிறது. ஆனால் தமிழ்நாடு அரசு இது வந்து உடனடியாக வந்து இதுக்கு இது வந்து மௌனம் காத்திருந்தால் சரி கிடையாது. இது தேவையற்ற பிரச்சனைகளை உருவாக்கும். அவங்க கல்லை இறக்க போவாங்க, அவங்க கல் இறக்க போனால் நாங்கள் கல்லை தடுக்க போவோம். ஸோ தமிழ்நாட்டில் பிரச்சனைகள் உருவாயிரும். ஆனால் அவங்க கல் இருக்கிறது வந்து இனிமேலும் அவங்க யாராவது வந்து இந்த அமைப்புகள் யாராவது வந்து கல் இருக்கிற போராட்டம் நடத்துனாங்கன்னா அப்புறம் வந்து நாங்கள் தமிழ்நாட்டில் கல்லால் என்ன பாதிப்பு, கல்லால் என்னென்ன பாதிப்பு அடைஞ்சிருக்கிறங்கிறதெல்லாம் நாங்கள் கண்கூட கண்டவர்கள். எனவே அதை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்குது. இன்னைக்கு மட்டுமல்ல, நாங்கள் வந்து இந்த புத்தகம் வந்துங்க டாஸ்மாக் குடியின் பிடியிலிருந்து தமிழகத்தை மீட்போம், மது இல்லா புதிய தமிழகம் படைப்போம்னு ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே நாங்கள் வந்து இதுக்கான பிரச்சாரத்தை வந்து ரெண்டு சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே வந்து நாங்கள் வந்து இதுக்கான புத்தகத்தை நாங்கள் போட்டிருக்கிறோம். அதில் ஒன்பதாவது பக்கத்திலேயே நான் சொல்லிக்கிறோம், அதாவது ஒரு பாட்டில் பீர் அல்லது கள் அல்லது பிற மதுவைகள் போன்றவற்றை ஒரே நாளில் குடித்தாலும் தினமும் ஒரு புட்டியாக ஏழு நாட்களில் குடித்தாலும் பாதிப்பு ஒன்றுதான். எனவே மதுவை உணவாக கருதியோ மருந்தாக க கருதியோ அதை எப்படி உட்கொண்டாலும் அது விஷம்தான் அப்படிங்கிறது இன்னைக்கு நாங்கள் போடல. இதை வந்து புதிய தமிழகம் கட்சி கொள்கையாக தமிழ்நாட்டுக்கு வந்து கள் அவசியமற்றது. அதால் குடி குடி தமிழ் குடியை கெடுக்குமே தவிர தமிழ் குடியை வாழ வைக்காது. எனவே அதை முற்றாக ஒழித்து கட்டணும். அதுக்கு எந்த காரணத்துக்கும் தமிழ்நாடு அரசு மீண்டும் அனுமதி கொடுக்கக்கூடிய சிந்தனையும் அது வரக்கூடாது. எனவே அதை தடுத்து இப்போ வந்து மீண்டும் வந்து சட்டத்தை மீறி போ இன்னைக்கு இருக்கிற எக்ஸிஸ்டிங் லாவை மீறி வந்து இந்த மாதிரி வந்து கள் இருக்கிறதுக்கு வந்து சில அமைப்புகள் வந்து அதை பிரச்சாரமாக மேற்கொள்கிறார்கள். அது பிரச்சாரம், அதாவது வந்து கல்லை இறக்கினாலும் தப்பு, அது கள் உணவு என்று பிரச்சாரம் செய்தாலும் அதுவும் தவறு தான். இன்னும் அது கலப்படத்தில் வரும், தவறான பிரச்சாரம். இதை நம்பி யாராவது ஒரு சாதாரண ஒரு பெண்மணி இது பால்னு சொல்லி வந்து இது தென்னம்பால் பனம்பால் நம்பி குழந்தைகளுக்கு கொடுத்தா அது என்ன ஆகும்? இது வந்து இந்த புத்தகம் டயட்ரி கைட்லைன்ஸ் ஃபார் இண்டியன்ஸ், இது வந்து இந்தியாவினுடைய நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் நியூட்ரிஷனுங்க. இதுதான் ஆத்தா ஆத்தரைஸ் புக்கு. எந்த இடத்துலையும் இந்த டாடி வந்து உணவுன்னு சொல்லல. ஒரே ஒரு இடத்துல மட்டும் என்ன செய்கிறாங்கன்னா மிசலேனியஸ் அப்படின்னா இது வந்து எதுலேயுமே வராது. அதுக்குள்ளே வந்து டாடிங்கிறது வந்து அவங்க என்ன டாடிங்கிறது ரெண்டு மூணு விதமாக இருக்குதுங்க. ஒன்று வந்து அந்த டாடியை வந்து காற்றுப்படாமல் அதுலேருந்து நேர தென்னம்பாளையோ பனம்பாளையிலேருந்து இறக்குன்னா அது காற்றுப்படாமல் மைனஸ் டுவெண்ட்டி டிகிரி சென்டிகிரேடில் வந்து குளிரில் வந்து அதை இறக்கி கொண்டு வரணும். அதை அப்படியே சேஃப் கார்டு பண்ணணும். அதுக்கு ஒரு மைனஸ் ஃபார்ட்டி டிகிரியில் வைக்கணும். அது வந்து நீரா, அது வந்து வெரி டிஃபிகல்ட் டு டேப். அதுக்கடுத்து அப்படி வந்து பானைகளில் சுண்ணாம்பை தடவி அதை எடுத்தோம்னா அது வந்து பதநீர் அல்லது தெளிவு அப்படின்னு சொல்லுவோம். அந்த இம்மீடியட்டாக உடனடியாக வந்து ஐஸ்லேயும் வைக்காம பானை சுண்ணாம்பும் போடாமல் நேரடியாக இறக்குனா அது வந்து கல். இந்த டாடின்னு இவங்க சொல்றதெல்லாம் வந்து அந்த நீராவை தான் நீராவை தான் வந்து அவங்க குறிப்பிட்றாங்க தவிர டாடியை குறிப்பிடலை. ஸோ ஆனால் இதை வந்து இதுதான் வந்து சொல்லிக்கிறாங்கன்னு ரெண்டாயிரத்தி ஒன்று இந்த ஜீரோ ஜீரோ ஒன்று போட்டுக்கிறதாக சொல்லி இது வந்து சாதாரண மக்களை ஏமாற்றுகிறார்கள். எந்த சித்த மைத்தியத்திலும் மைத்தியத்திலும் வந்து கல் குடிச்சா நல்லதுன்னு சொல்லல. அவங்க அப்படி ஒருத்தர் கொடுத்துக்கிறாங்க அறிக்கையில். கடைசியாக என்ன சொல்கிறாங்க, இது வந்து பிரஷர் ரத்த கொதிப்பு வரும், அப்புறம் ஈரல் பாதிப்பு வரும். இன்னைக்கு ஒரு ஈரல் மாற்றுறதுன்னா ஒரு கோடி ரூபா வேணும். ஈரல் எங்கே கிடைக்கும்? ஆட்டு ஈரலாக வைக்க முடியும் ஆச்சுங்களா? ஸோ இது மாதிரி பாதிப்புகளாக இருக்கிற போது தவறாக வந்து சித்த வைத்தியத்தையும் அவர்களே கொண்டு வந்து எடுத்து விடுறாங்க. எந்த சித்த வைத்தியத்திலும் கல் அட்வைஸ் முடியாது, அதுவோ கல் அட்வைஸ் பண்ணக்கூடாது. இந்த புத்தகத்தில் இவ்வளோ பெரிய புத்தகத்தில் அவங்க பிரச்சாரமே எப்படி பண்ணுறாங்க பாருங்க. அதாவது அந்த புத்தகம் அவ்வளோ பெரிய புத்தகத்தில் ம் இவ்வளோ பெரிய புத்தகத்தில் சொன்ன எல்லாம் போட்டு abstain from drinking alcohol, say no to tobacco, இதுதான் கொடுக்குறாங்க. இதுதான் இந்திய அரசு நோக்கமாக இருக்குது. ஆனால் இதை இதை பொய்யா சொல்லி அவர் வழக்கறிஞர் வந்து பண்றாருன்னா அவர் மேலே ஏன் காவல்துறை வந்து வழக்கு போடாம இருக்கிறாங்க? எப்படி இப்படி வந்து பப்ளிக் மத்தியில் வந்து நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் நியூட்ரிஷன் அந்த அதை சொல்லிட்டு வந்து எப்படி பொய் பிரச்சாரம் பண்றது? ஒவ்வொரு பேஜிலையும் இதுதான் வந்து அவங்களுடைய லேப் இதாக இருக்குதுங்க, சுலோகனா இருக்குது. அப்சைன் ஃப்ரம் ட்ரிங்கிங் ஆல்கஹால், எந்த இடத்துலையும் ஒரு இடத்துலையும் கூட அது சொல்லல ஆல்கஹால் குடிக்கலாம் அப்படின்னு. ஸோ இப்படி வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு தீங்கிழைக்கக்கூடிய வகையில், மக்களுடைய உடல்நலத்தை பாதிக்கக்கூடிய வகையில் இப்படி தொடர்ந்து பிரச்சாரம் மேற்கொள்ளப்படுகிறது. அதனால் இதை வந்து வளர விடக்கூடாது ஆச்சுங்களா. என்ன சொன்னால் சாதாரண அப்பாவி விவசாயிகள் டிவி பார்க்காதவங்க, பேப்பர் படிக்காதவங்க, சும்மா கேள்விப்பட்டு அப்போ கல் நல்லது தானே அவங்க வந்து இறக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவர்கள் குற்றவாளிகளாக சித்தரிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டு சிறை அடைக்கப்பட்ட சூழ்நிலை உருவாகும். அதனால் விவசாயிகள் ஏமாற்றக்கூடியவர்களை வந்து நீங்கள் வந்து உடனடியாக வந்து அவங்க மேலே வழக்கு பதிவு செய்யணும். விவசாயிகளும் எந்த காரணத்தை கொண்டும் ஏமாற்ற ஏமாந்து போகக்கூடாது. நியாயமான பிரச்சனைகளுக்காக மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி அவங்களுக்கு சப்போர்ட்டிவ் பிரைஸ், அவங்களுக்கு நல்ல நியாயமான விலை கொடுக்கணும்னா அதுக்காக புதிய தமிழக கட்சி அவர்களோடு இணைந்து போராடுவதற்கு என்றும் தயாராக இருக்கிறது.
வழக்கறிஞர்னா யாருங்க?
அது வர ஒரு ஆளுங்க. ஆமாம் ஆமாம், சும்மா விவசாயம் பேர் வச்சுக்கிறாங்க,
திருப்பூர்ல விவசாய அமைப்பு. சரி.
விவசாய பாதுகாப்புன்னு வச்சுக்கிறாங்க, அவங்க தூண்டி விட்டுறாங்க.
ஏற்கனவே இல்லை, இப்போ ஏற்கனவே இவங்க டாஸ்மாக் கடையில் அங்கங்கே இப்போ ரொம்ப குடிக்க நிறையா தொழிலாளர் அடிமையாக இருக்காங்க.
ஆ
நீ கல் வந்தால் அதுவும் எக்ஸ்ட்ரா
டெஃபினட்டாக. அதாவது எந்த ஒரு பொருளும் மலிவாக இருந்தால், ரீச்சபிள் இருந்ததுன்னா, குழந்தைகிட்ட வந்து ஏன் நான் வந்து பக்கத்தில் எதுவும் வைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம் என்ன சொல்றீங்க? ஈஸியாக இருந்தால் அது ஏதாவது ஒன்று ஒன்றும் எடுத்து வாயில் வச்சிரும், இல்லைன்னா கொட்டி விட்டுரும். அதனால தானே கல் வந்து நீங்கள் வந்துருச்சுன்னா நீங்கள் கடைக்கு போக வேண்டிய, இப்போ வந்து ஒரு கிலோமீட்டர் போக வேண்டியது இப்போ வீட்டுக்கு தாண்டோன்னு தென்னந்தோப்பு வந்துடும், பனை மரம் வந்துடும். ஸோ ஈஸியாக ரீச்சுங்க. இப்போ நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் முதல் முறையாக வந்து நம்ம கோயம் அந்த கள்ளுக்கடையெல்லாம் வந்தபோது குடும்பம் குடும்பமாக போய் தோ தோப்பிலே படுத்துட்டாங்க. வீட்டுக்கே வரல, வீட்டுக்கே வரலைங்க யாரும். ஆனால் கல்லுக்கு வந்து போதை உண்டாக்குவது என்பது ஒன்று, அது வந்து கள்ளு குடித்தவர்களை அடிமைப்படுத்துவது வந்து அடிக்ஷன் கேரக்டர் வந்து அதுக்கு அதிகமாக இருக்குது. வேற எதை விட, பீர் பிராந்தியை விட அடிக்ஷன், மதுக்கு போதைக்கு அடிமையாக்கக்கூடிய தன்மை வந்து வேற எந்த மதுபானத்தை காட்டிலும் கல்லுக்கு இருக்குது. அதனால கல் வந்து பிற மதுவை காட்டிலும் நூறு மடங்கு டேஞ்சரானது.
கேரளா, புதுச்சேரி அப்படிங்கிற மாநிலங்களில் இறக்குறாங்களே சார், அது வந்து அனுமதிக்கிறாங்களா அரசு?
சார் சார் கேரளாவில் மட்டை அரிசி சாப்பிட்றாங்க, நாம் சாப்பிட முடியுமா? ஒரு நாள் சாப்பிடுவோமா? நம்ம ஹோட்டலில் போட்டால் சாப்பிடுவோமா? ஒவ்வொருத்தருடைய உணவு பழக்கம். அதுபோக வந்து கேரளாவில் கள்ளுக்கடை திறஞ்சிருக்கும், கள்ளுக்கடைக்குள்ள யாரும் போக மாட்டாங்க. இங்கே கள்ளுக்கடையை திறந்து பாருங்க, குடியே அங்கே போயிடுவான். அவன் குடிக்கிறது கூட போகிறதில்ல, இவன் குடியே போயிடுவாங்க. சார் அங்கே விழிப்புணர்வுக்கு வேறு, இங்கே விழிப்புணர்வு வேறு. அங்கெல்லாம் வந்து அவேர்னஸ் வந்து அதை பற்றி அவேர்னஸ் இருக்குது. யாராவது ஒருத்தர் ஒன்று ரெண்டு போகும், அதுவும் கூட அவங்க வந்து பதநீர் தான் விற்கிறாங்க. கல்லெல்லாம் வந்து பெருசாலாம் பண்ணுறது கள்ளுக்கடைன்னு போட்டிருப்பாங்க, நீராக தான் கேரளா.
அதுலேயும் டேப்லெட் போடுறாங்கிற பிரச்சனை இருக்கு.
ஆ ஆமாம், டேப்ப கல்.
போதை
அப்புறம் கல்லுக்குள்ளே போதை வரணும்னு சொன்னால் இம்மீடியட்டாக கல்லுக்குள்ளே கலப்படம் இம்மீடியட்டாக வந்துடுது. கல்லுக்குள்ளே இதாக எதை விட கல்லுக்குள்ளே போதைக்கு வந்து இம்மீடியட்டாக டேப்லெட் போட்டு தான் இருக்கிறாங்க.
ஏன் நாட்டு சாராயம் கூடாதுங்கிறாங்க? இப்போ திராட்சையை வச்சு சாராயம் இருக்கணும், இமீடியட்டாக கலப்படம். போதைக்கு வந்து உடனடியாக மா மாத்திரை போட்டுறான்.
சார், நீங்கள் வந்து இதில் காட்டுறீங்க சொல்கிறீங்க, எல்லாமே சொல்கிறீங்க.
ம் ம்
இப்போ கல் நல்ல என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து உணவுப் பொருள்னு சொல்கிறாங்க. அவரை வந்து நாங்கள் சொல்கிறோம், அவர் இல்லைன்னு நிரூபிச்சுட்டா நாங்கள் பத்து கோடி ரூபா தரோம் அவருக்கு. என் கூட எங்கள் கூட விவாதிக்க தயாராக கேட்குறாரு.
நாங்கள் அது அதாவது நான் சொல்கிறேன், அவர் தான் வந்து அது உணவுப் பொருள் நிரூபிக்கணும். ஆனால் உணவுப் பொருள்னு அவர் தான் நிரூபிக்கணும், வச்சுங்களா? நாங்கள் மதுவும் நிரூபிக்கிறதுக்கு எல்லாம் வச்சிருக்கிறோம், எத்தனை பெர்சன்ட் ஆல்கஹால் இருக்குதுன்னு சொல்கிறோம். அது உணவுப் பொருளுங்கிறதுக்கு எத்தனை எத்தனை பெர்சன்ட் புரோட்டீன் இருக்குது, எத்தனை பெர்சன்ட். ஏன் அதை இப்போ இங்கிருந்து நீங்கள் வந்து ஒரு முட்டை சாப்பிட்டா இருக்கக்கூடியது வந்து ஒரு பால் ஒரு லிட்டர் பால் இருக்கக்கூடியது வந்து ஏன் கல் ஒரு லிட்டர் குடிக்கிறீங்க? ஒரு ஒரு கிளாஸ் பால் இருக்கக்கூடியதுக்கு ஏன் கல் வாங்கி குடிக்கிறீங்க? அவர் வந்து உண்மையிலே முப்பது வருஷமா சொல்றார். யாராவது ஒருத்தர் வந்து அவர்கிட்ட பேசுறது தயாராகிறாங்களா? காரணம் என்னன்னா, அவங்க பேசுறதுல எந்த விதமான விஞ்ஞானபூர்வமான த ஆதாரம் கிடையாது. அது ஏதோ ஒரு தெருவில் போகிற மாதிரி பேசிட்டு போறாங்க. உண்மையாக பேசுறதுனா பத்து கோடி ரூபாய் இன்கம் டேக்ஸ் கட்டிட்டு ஆச்சுங்களா? எப்படிங்க இன்கம் டேக்ஸ் கட்டி முடிச்சுட்டு ஒயிட் மணியா இடி கிட்ட கொடுத்துட்டு தமிழ்நாட்டில் இது மாதிரி ஒரு சவால் வைக்கிறோம், தயார் சொன்னால் நாங்கள் தயாராகிறோம். பண்ண ஒயிட் ப ஒயிட் பண்ணி கொண்டு வந்து பப்ளிக்காக வச்சிடணும், சரிங்களா?
சார், முன்னாள் பாஜக தலைவர் வந்து கல்லுக்கு ஆதரவு தெரிவிச்சார். அவர் வந்து ஒரு லாஸ்ட் டைம் ஒரு மாநாடு போட்டார்.
ம்
அந்த மாநாட்டில் வந்து அதை குடிச்சு பார்த்துட்டு ஒரு நல்ல இது இதுதான் சொல்லி சொன்னார்.
கள்ளு குடிக்கல, அவர் பதனி தான் குடிச்சார்.
அதுக்கு என்ன கருத்து?
கல்லு
அண்ணா
சார்
குடிப்பேன், அது லீகலானதுக்கு அப்புறம் குடிப்பேங்கிறத சொல்லி வச்சிருக்காரு. சமீபத்தில் மறுபடியும் பேசினாரு, கல்லு குடிக்கல, லீகலானதுக்கு அப்புறம்
இல்ல, கள்ளு குடிக்கல, குடிக்கவே
இல்லை, கல்லுக்கு
குடிப்பேன்.
இல்லை. அவர் பதனி தான் குடிச்சார்.
சார் சார் அதாவது இது என்ன சார்?
ஆதரவு தெரிவிச்சு தான் பேசினாங்க.
அது திருக்குறள் தானே? ம் திருக்குறள் தானே? கல்லுநர் மேடு என்ன சார்? திரு திருக்குறளில் எதுக்காக சார் பத்து அதிகாரம் எழுதினார் திருவள்ளுவர் எழுதினார்? பத்து அதிகாரம் எதுக்கு சார் எழுதினார்? ஒன்று ரெண்டு இல்லை, பத்து அதிகாரம். ஒரு அதிகாரம் எழுதி பத்து திருக்குறள் சார். அதாவது கல்லாசை கொண்டவர்கள் எக்காலத்திலும் பிறரால் மதிக்கப்பட மாட்டார்கள், உள்ள பெருமையும் இழந்து விடுவார்கள். ஆகினால் கள்ளை குடிக்க வேண்டாம், அறிவு ஒழுக்கங்களற்ற சிறந்த மேன்மக்களால் மதிக்கப்படுவதை வேண்டாதவர்கள் குடித்தால் குடிக்கட்டும். ஏனெனில் குடித்து வெறித்தவனை அவனை பெற்றெடுத்த தாய் பார்த்தாலும் வெறுப்பாள் என்றால் ஒழுக்கத்தையே விரும்பும் நல்லவர்கள் பார்த்தால் எப்படி இருக்கும்?
கள்ளை குடிப்பது என்ற மிகவும் விரும்பத்தகாத பெருங்குற்றத்தை செய்கிறவர்களை நாணம் என்ற அழகான பெண் தன் முகமெடுத்து கூட பார்க்காமல்கள் அவர்கள் இருக்கும் இடத்தை விட்டு போய்விடுவாள். அப்படி நாணமற்று போகும்படி செய்து விடுகிற கள்ளை விலை கொடுத்து வாங்குவது, பணத்தை கொடுத்து மெய்மறதியை வாங்கிக் கொள்வது நல்லது கெட்டது தெரியாத மடத்தனம்தான். அதனால் மெய்மறந்து நிலையுள்ளவர்கள் யாராலும் செத்த பிணத்துக்கே சமானம். கள்ளுண்டு மெய்மறதி அடைகிறவர்கள் கள்ளை உண்ணுந்தோறும் பிணமாக்கி விடுகிற விஷத்தை உண்பவர்களே ஆவார். கள்ளை குடித்து நிதானமிழந்து கண் சுடர்கின்ற குடியர்கள் தினந்தினம் வீட்டுக்குள் குடித்தாலும் வீதிக்கு வந்து ஊருக்குள் பிறர் நகைக்க மானம் கெடுவார்கள். போதையினால் தெரியாமற் செய்துவிட்டேன் என்று பின்னால் சொல்லச் செய்கிற குடிப்பழக்கத்தை விட்டொழிக்க வேண்டும். மனத்தில் மறைத்து வைக்கிற ரகசியங்களும் அதே போலவே போதையில் வெளியாகிவிடும். கள்ளுண்டு மயங்கி இருக்கக்கூடிய சீர்திருத்த நியாயங்களை சொல்லுவது ஆழமான தண்ணீருக்குள் மூழ்கி மறந்திருப்பவனை தீப்பங்கு தீப்பந்தம் கொண்டு தேடுவதை போன்றது. கள்ளுண்ணும் பழக்கமுள்ளவன் கள்ளை உண்ணாதிருக்க சமயத்தில் கள்ளுண்டு போதையினால் தள்ளாடுகிற வேறொருவனை பார்க்கிற போதாவது கள்ளுண்பதனால் உண்டாகும் தடுமாற்றத்தை எண்ணி பார்க்க மாட்டானா? இத்தனை அழகு வந்து திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாருங்க, ஆச்சுங்களா? அப்போ ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு, இன்னும் சொல்லப்போனால் திருக்குறள் தான் இது ஒரு பொது மறை, பைபிள் குரானுக்கு அடுத்தபடியாக மொழிபெயர்க்கப்பட்ட மிகப்பெரிய நூல். இது தமிழர்களுடைய அடையாளமாக கருதக்கூடிய நூலில் கல்லுண்மான் பற்றி பேசுகிற போது ஏன் இத்தனை ஆண்டு காலம் கழித்து நம்முடைய தமிழ் பேசக்கூடிய தமிழர் அரசியல்வாதிகள் மட்டும் இதை வந்து புரிந்து கொள்ள மறுக்கிறார்கள்? அதே போல இது வந்து சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் இது வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி அஞ்சு பதிப்புங்க. அதுல வந்து அவங்க அந்த சிலப்பதிகாரத்தினுடைய நோக்கம் எதுக்காக இந்த நூல் எழுதப்பட்டது என்று சொல்லுகின்ற பொழுது, அது எதுக்காக சொ சொல்லணும்னா, இந்த நூலுடைய மொத்த நோக்கம் கடைசியில வந்து முடிவுரை, கள்ளும் பொய்யும் காமமும் கொலையும் உள்ள களவுமென்றுறவோர் துறந்தவை. இது வந்து நல்லவர்களால் துறக்கப்பட்டதுதான் கள்ளு, பொய், காமம், கொலை. இது வந்து சிலப்பதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. தமிழ் இலக்கியங்கள் அனைத்துமே வெறுத்து ஒதுக்க கல்ல வந்து மீண்டும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் நூற்றாண்டு கொண்டு போகிற போது எதுக்காக சில அரசியல் தலைவர்கள் பேசுகிறார்? அதனால அவங்கெல்லாம் பேசுறதுக்கு இந்த இது மட்டும் அல்ல, விஞ்ஞானபூர்வமாக எந்த ஒரு மருத்துவர் தமிழ்நாட்டில் எம்பிபிஎஸ் படித்தவங்களோ எம்டி படித்தவங்க ஹோமியோபதி விட்டுருங்க, அவங்க ஏதாவது சொல்லுவாங்க. ஆனால் சித்தா விட்டுருங்க, நீங்கள் வந்து விஞ்ஞான ரீதியாக படித்தவங்க தமிழ்நாட்டில் கல் குடித்தா ஈரல் நல்லாகும், இதயத்துக்கு எது பிரச்சனையும் வராது, பிபி வராது, பைல்ஸ் வராதுன்னு சொல்லுவாங்களா? ஒரு டாக்டர் அப்படி இருக்கிற போது ஏன் இவங்க மட்டும் அதை பற்றி பிரச்சாரம் பண்றாங்க? அப்போ இவர்களுக்கு இந்த அது வந்து அது அந்த கட்சியாக தான் சரி, இவர்களுக்கு ஓட்டு வாங்கலாங்கிற எண்ணத்தை தவிர இந்த இதுக்கு வந்து இது குறி குறிப்பிட்ட இது சொன்னா இவங்க இவங்களை திருப்திப்படுத்தலாம், அந்த அப்பீஸ் பாலிடிக்ஸ் தான் இருக்க தவிர அறிவுபூர்வமான சிந்தனை அவரிடத்துல கிடையாது. அவர்கள் மருத்துவ ரீதியாக சிந்திக்கிறதில்ல. ஏழை எளிய மக்கள் அவங்க குடிக்க மாட்டாங்க. குடிக்கிறவங்க யாரு? அவங்க குடிக்கிறது திறந்தோ போச்சுக்கிறவங்க குடிக்கிறது இல்லை, அவங்களுடைய மனைவி அவங்களுடைய பிள்ளை குடிக்கிறது இல்லை. யாரு வேலைக்கு போறவங்க தான் குடிக்கிறான். அப்ப கடைசியில் பாதிக்கப்படுறது யாரு? சாதாரண அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய ஏழைகள். அந்த மக்கள் தான் இதுக்கு பலியாக போறாங்க, அவங்க தான் இரையாக போறாங்க. அவங்களை எப்படி திருத்தி கொண்டு வர வெளியே கொண்டு வர முடியும்? அதனால இப்போ தமிழ்நாட்டில் கூட அரசியல்வாதிகள் பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ளணும். இது மாதிரி வந்து உண்மைக்கு மாறானது தவறானதை தமிழ் சமுதாயத்துக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கருத்துக்களை அவர்களெல்லாம் வெளியே பரப்பக்கூடாதுங்கிறத என்னுடைய வேண்டுகோள்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யார்?
மீண்டும் இன்னொரு நாள் சந்திக்கிறேன். இன்னைக்கு இது கொஞ்சம் கொண்டு போங்க. இதுக்காகத்தான் நான் உடுமலைப்பேட்டை வந்ததுக்கு காரணமே இங்க இருக்கிற விவசாயிகளுக்கு கொஞ்சம் போய் சேரணுக்காகத்தான். இன்னைக்கு இதுக்காகத்தான் வந்தேன். இன்னொரு நாள் இங்கேயே சொல்றேன்.
ஆல்ரெடி கோயம்புத்தூர்ல இதே சப்ஜெக்ட் பேசியிருக்கேன்.
கோயம்புத்தூர்ல சொன்னேன், கோயம்புத்தூர் பேசுறேன், சென்னையில் சென்னை சென்னையில் கொஞ்சம் பேசணும்.
சார் சென்னையில் பேசுனீங்களா?
அது இவ்வளோ விரிவாக பேசணும், இங்கே தான் டெப்த்தாக கொண்டு வரும்.
இவ்வளோ விரிவாக பேசுங்க.